வக்கிரத்தின் உச்சம். மேடையிலேயே அஞ்சலி கிட்ட இப்படிதான் நடந்துக்கிறதா? சினிமாவை விட்டே விலக போறாங்களாம் நடிகை. என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பிரபல ஹரியான்வி நடிகை அஞ்சலி ராகவ் போஜ்புரி நடிகர் பவன் சிங் பொது நிகழ்ச்சியில தாங்கிட்ட தவறா நடந்துகிட்டனால போஜ்புரி திரையுலகில இருந்து விலக போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லக்னோல நடைபெற்ற சையா சேவா கரே அப்படின்ற பாடல் விளம்பர நிகழ்ச்சியில பவன் சிங் தன்னுடைய இடுப்பை தொட்டதா வெளியான வீடியோ இருக்கு இல்லையா, இது குறித்து அஞ்சலி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. பொதுவெளியில நடிகைகளுக்கு ரசிகர்கள் போர்வையில வரக்கூடிய இளைஞர்களால ஏகப்பட்ட தொல்லைகள் நடந்திருக்கத பார்த்திருக்கோம். ஒரு சில நேரங்கள்ல அரணா இருக்க வேண்டிய நடிகர்களே அத்துமீறும் பொழுது அபாயகரமா செயல்களும் அரங்கேறத்தான் செய்யுது அப்படின்னு தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்காங்க. ஏன்னா அஞ்சலி ராகவ் இருக்காங்க இல்லையா, ஒரு பெரிய சிக்கல்ல சிக்கியிருக்காங்க. போஜ்புரி நடிகையான இவங்க தன்னுடைய இடுப்பை பொது வெளியில அதுவும் மேடையில பேசும்போதே தகாத முறையில தொட்ட நடிகரை அங்கேயே கண்ணை வீங்க வைக்காம சிரிச்சுட்டு இந்த இடத்த விட்டு நகர்ந்துருவோம் அப்படின்ற மாதிரி அவங்க பிஹேவ் பண்ணது சத்தியமா ரசிகர்கள் யாருக்குமே பிடிக்கல. பயங்கரமா ட்ரால் பண்ணப்படுறாங்க. பாடல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில நடிகை அஞ்சலி ராகவுடைய இடுப்பை குறிப்பிட்டு பேசிக்கிட்டே பவன் சிங் அவங்களுடைய இடுப்பை கிள்றது மாதிரி தொட்டு தடவிட்டு பேச அவங்க இதுக்காக கோபப்படாம சிரிச்சு நழுவுனது ரசிகர்கள் யாருக்குமே பிடிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம இது தொடர்பான வீடியோக்கள் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதனால இப்ப அஞ்சலி ராகவும் தன்னுடைய கருத்தை வெளியில சொல்லியிருக்காங்க. தன்னுடைய குழு உறுப்பினர் மூலம் அங்க எதுவுமே இல்லைன்றத உறுதி செஞ்சதுக்கு அப்புறமா ரொம்பவுமே கோபம் அடைஞ்சதா அவங்க சொல்லியிருக்காங்க. சம்பந்தமே இல்லாம யாரையும் தொடுவது தவறு அப்படின்னு எனக்கும் தெரியும். உண்மையை சொல்லணும்னா இனிமே நான் போஜ்புரி படங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ணல, எனக்கு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை இப்ப நிலவிருச்சு. இதை கேட்ட அஞ்சலி தரப்புல இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒன்னும் விலகணும்னு அவசியமே கிடையாது. முதல்ல இந்த தப்புக்கு காரணம் பவன் தான். அவர் விளக்கம் கொடுக்கட்டும், அவர் சொன்னதுக்கு அப்புறமா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், நியாயப்படி அவர் தான் விலகணும்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் அவர் வேடிக்கையா ஏதோ செஞ்சுட்டாருன்னு சொல்லிட்டு நீங்களும் சிரிச்சு மழுப்பிட்டீங்க, அதுக்கப்புறம் இந்த இஷ்யூ பெருசாகும்னு தெரிஞ்சுட்டு இப்ப முதலை கண்ணீர் வடிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.